மலேசியா தலைநகர் கோலாலம்பூர்ல இருந்து நூதன முறையில தங்கம் கடத்த ட்ரை பண்ணியிருக்காரு ஒரு நபர். எப்படிப்பா இப்படியெல்லாம் யோசிக்க முடியுதுன்னு அதிகாரிகளே அசந்து போற மாதிரி ஒரு சம்பவம் தான் இப்ப சென்னை ஏர்போர்ட்ல நடந்திருக்கு. நாளுக்கு நாள் தங்கத்தோட விலை ஏறிட்டே போகுது. சாதாரண மக்கள் ஒரு கிராம் தங்கம் வாங்கவே ரொம்ப கஷ்டப்படும் போது எப்ப பார்த்தாலும் ஒரு கிலோ ரெண்டு கிலோ தங்கம் ஏர்போர்ட் கஸ்டம்ஸ்ல பிடிபட்டுட்டே தான் இருக்கு. அதே மாதிரி சென்னை ஏர்போர்ட்ல இந்த தடவையும் நூதனமா தங்கம் கடத்தி மாட்டியிருக்காரு ஒருத்தர். எவ்வளோ பேர் தங்கம் கடத்தி மாட்டிக்கிட்டாலும் புதுசு புதுசா யோசிச்சு தங்கத்தை கடத்த ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. கோலாலம்பூர்ல இருந்து சென்னைக்கு வந்த ஃப்ளைட்ல ஒருத்தர் நட்டு போல்டெல்லாம் பேக்ல போட்டு கொண்டு வந்திருக்காரு. விமான அதிகாரிகளுக்கு சந்தேகம் வர செக் பண்ணி பார்த்தா நட்டு போல்டெல்லாம் தங்கமா. லட்டுல வச்சேன்னு நினைச்சியா, நட்டுல வச்சேன்னு அயன் படத்துல சொல்ற மாதிரி தங்கத்தை நட்டு போல்ட் மாதிரி செஞ்சு சில்வர் பெயிண்ட் அடிச்சு ஒரிஜினல் நட்டு போல்ட் மாதிரியே கொண்டு வந்திருக்காரு அந்த நபர். இவ்வளவு நூதனமா கடத்த முயற்சி பண்ணியும் கையும் களவுமா மாட்டியிருக்காரு அந்த நபர். சுங்க இலாக்கா அதிகாரிகள் விசாரணையில சென்னையை சேர்ந்த முப்பது வயது வாலிபர் இந்த கடத்தல ஈடுபட்டிருக்கிறதா தெரிய வந்திருக்கு. கடத்தின தங்கத்தோட மதிப்பு சுமார் எண்பத்தஞ்சு லட்சம் இருக்குன்னு சொல்லப்படுது. இதை பத்தி சுங்க இலாக்கா அதிகாரிகள் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க.